வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வந்து இன்னைக்கு ஈஸியஸ்ட் obby தான் விளாட போகிறோம். வாங்க எல்லாரும் ரெடி ஆயிக்கோங்க. 3 2 1 கிளம்புங்கடா. கோ போடு, வந்துட்டாங்க. கைஸ், நம்ம விளாட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
Show you off in Lambos out on Collins. I be
எல்லாரும் ரெடியா? ரெடி, 1 2 3 கோ. நம்ம தான் இப்போ முன்னாடி போயிட்டுருக்கோம். நம்ம தானே ஃபஸ்ட்டு சொன்னோம். அப்படியே போயிட்டே இருக்கலாம். வாங்க, அப்படியே போயிட்டே இருக்கா. சூப்பர், நம்ம தான் ஃபஸ்ட்டில் இருக்கோம். சூப்பர் சூப்பர், நம்ம தான் ஃபஸ்ட்டில் போயிட்டே இருக்கோம். அப்படியே போயிட்டே இரு, இதுதான் நம்மளுக்கு நல்லது. சீக்கிரம் போ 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 போ, போடா போ. இந்த சர்க்கிள்லாம் போயிட்டே இரு. இன்னும் நம்மளால முந்த முடியாது. ஐயோ, இன்னும் குதிச்சுட்டு வரான். போடா டேய், போடா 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 டேய், போயிட்டே. நம்ம தான் ஃபஸ்ட்டில் போயிட்டு இது ஆக போகிறோம். ஐயோ, என்ன ஸ்லோ ஆகுது? குதிச்சுட்டே போகணுன்னு தான் நினைக்கிறேன். சூப்பர் காய்ஸ், நம்ம அடுத்த பார்ட் PKXD part 2 போடலாமா இல்லை பிளாக் ஃப்ரூட்ஸ் பார்ட் 2 போடலாமான்னு சொல்லுங்கள். வாங்க காய்ஸ், நம்ம போயிட்டே இருக்கலாம். நல்லா போடா, போ போ போ, போயிட்டே இரு. எவனாலும் முந்தவே முடியாது. யார் அவன் ஜாயின் பண்ணியிருக்கான்? சரி, அவன்லாம் விட்டுட்டு போயிட்டே இருப்போம். வாங்க கைஸ், போயிட்டே இருக்கலாம். கரெக்டாக இருக்கணும். இந்த சைட் போ, போடு கரெக்டா. போயிட்டேன். ஐயோ டேய் டேய், சீக்கிரம், லாக் ஆகுது. ஐயோ, இந்த மாதிரி நம்ம கிட்ட வந்துட்டானே. குதிச்சு போ, சீக்கிரம் போயிட்டே இரு. சூப்பர், செக் பாயிண்ட் வந்துட்டோம். நம்மளுக்கு இது 60, இது 57 இது இருக்குது, ஸ்டேஜ் இருக்குது. 56. போயிட்டே இரு. பின்னாடி பார்க்கவே பார்க்காதடா டேய், பார்த்துறாதடா. கரெக்டு, இதுவும் கரெக்டு. சூப்பர், போயிட்டே இரு போயிட்டே இரு போயிட்டே இரு போயிட்டே இரு. இங்கே மட்டும் விழுந்துடக்கூடாது. விழுந்தோம் அவ்வளோதான். ஏய், உழுவக்கூடாதுன்னு, உழுவக்கூடாதடா, விழுந்துடாதடா டேய், விழுந்துடாதடா விழுந்துடாதடா. முன்னாடி வந்துக்கிட்டே இருக்கான். விழுந்துடாத விழுந்துடாத.
என்றைக்குமே விழுவக்கூடாது. செக் பாயிண்ட் வந்துட்டோம். ஐயோ முன்னாடி போயிட்டான். போச்சு கைஸ், அவன் முன்னாடி வந்துட்டான். நான் பின்னாடி திரும்பி பார்த்தனால அவன் ஸ்பீடை ஏற்றி முன்னாடி வந்துட்டான் கைஸ். சீக்கிரம் நீ தாண்டா ஜெயிக்கணும். டேய் நீ தான் ஜெயிக்கணும். சீக்கிரம் ஓடுறா, ஓடு. அவன் நம்மளை இது கிராஸே பண்ணக்கூடாது. கிராஸ் பண்ணிட்டான். ஆனால் நம்மளை முன்னாடி போயிடணும். சீக்கிரம்டா, சீக்கிரம் போடா போ. போயிட்டே இரு, போயிட்டே இரு. அவன் நம்ம கிராஸ் பண்ண எப்படியும் அவன் ஒரு இடத்துல சாவ தான் போகிறான். போயிட்டே இருறா, போயிட்டே இரு. அப்படியா போ, அப்படியா போ. விட்டுறாதடா, விட்டுறாதோ. கீழே விழுவுற மாதிரி இருக்கும். சீக்கிரம் போ. அவன் பிசி பிளேயராக இருந்தால் அவ்வளோதான், நான் ஷாக்காக இருப்பேன். பிசி பிளேயர்னால பார்க்கூர் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நான் பிசியில் தான் விளாட்றேன்னு நினைக்கிறேன். பிசிலையா மொபைல்லையான்னு தெரில. ஆனால் ரொம்ப ரொம்ப வேகமாக போயிட்டுருக்கான் அவன். அவன் இடத்துல செத்து தான் ஆகணும். சரி, இன்னொருத்தன் நம்மளுக்கு கூட வந்தானே, அவன் எங்க? ஏய் எங்கடா போனா? டேய் எங்கடா இருக்க? டிஸ்கனெக்ட் ஆகிட்டானா? இது ஈஸி ஈஸியா? இந்த எனக்கு தெரிஞ்சு இந்த ரெட்டு இது டாட்டில் பட்டு அவுட் ஆயிரும்னு நினைக்கிறேன். போயிட்டே இரு, நல்லா போ, நல்லா போ. தோ எஸ் செத்துட்டான்டா. எனக்கு தெரிஞ்சு ஹோலில் ஏதோ இருக்கு போல், செத்துட்டான். போடு, ஃபஸ்ட்டில் போயிட்டுருக்கோம். நான் சொன்னேன், நான் சொல்லலை, நான் சொல்லலை, நான் ஃபஸ்ட்டில் போவான்னு. நம்ம தான் ஃபஸ்ட்டில் முடிச்சிடணும். இப்போ ஃபஸ்ட்டில் போகிற மேட்ரு கிடையாது. ஃபஸ்ட்டில் போயிட்டு எவன் முடிக்கிறானோ அவன் தான் வின்னரு. சீக்கிரம் போடா, போ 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 போ. நம்ம 36 ஸ்டேஜ் தான் வந்திருக்கோமா? என்னடா டேய் கடுப்பாக இருக்கு. சீக்கிரம் போடா டேய், ஏன்டா உயிரை வாங்குறீங்க? போங்கடா டேய். ஐயோ ஆ பின்னாடி ஐயோ போயிடுவான்னு நினைக்கிறேன். ச்சே முன்னாடி வந்துட்டான்டா. ஆ போடு, திருப்பி செத்துட்டான். சைடில் வந்து ஸ்டைல் காமிக்க பார்த்தான் போல. ஏன் ஏன்? சரி முன்னாடி போயிட்டே இருப்போம். போயிட்டே இரு. 42 43 சீக்கிரம் போடா போ. 44 45.
46. போயிட்டே இருடா டேய், போயிட்டே இரு. 47. உனக்கு என்ன ஆச்சுன்னே தெரிலடா டேய், எங்கடா போனான் அவன்? நான் ஃபஸ்ட்டாக போயிடணும், அதுதான் எனக்கு முக்கியம். ஐயோ சொல்லி வாய முடியல, அதுக்குள்ளே கீழே வந்துட்டேன்டா. ச்சே, என்னதான் ஆச்சோ. எப்படியோ நம்ம ஃபஸ்ட்டாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு போடா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போ. அங்கே தான் நம்ம ஆரம்பித்த இடம் இருக்குது. அங்கே சைடில் கீழே லெஃப்ட்டு கீழே அங்கே தான் ஆரம்பிச்ச இடம் இருக்குது. போயிட்டே இரு, போயிட்டே இரு, போயிட்டேறா, போயிட்டேறா. அவனை முந்திரலாம்டா, அவனை முந்திரலாம். போ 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 போ, போடா டேய், போடா போடா போடா, போடு போடு. ஐயோ அவன் போயிட்டே இருப்பான் போலையே பார்த்தா. 54 வந்துட்டோமே, பரவாயில்ல. ஏய் ஈக்குவலில் வந்துட்டு இருக்கோம் நாங்கள் ரெண்டு பேரும். எனக்கு தெரிஞ்சு பின்னாடி வரேன் பிசி பிளேயராக இருப்பான்னு நினைக்கிறேன். இவன் பிசி பிளேயர் மாதிரி தெரில விளாட்றத பார்த்தா, மொபைலில் தான் விளாட்றான்னு நினைக்கிறேன். அவன் பிசி பிளேயர் தான் நினைக்கிறேன். நான் அவன் தான் இது. ஜஸ்ட் நான் ஃபஸ்ட்டில் இருக்கோம், சீக்கிரம் நான் கொஞ்சம் கொஞ்சம் போடா. ஐயோ என்ன அவன் ஃபஸ்ட்டு போகிறான். அவன் பிசி பிளேயர்னு நினைக்கிறேன், அதனால தான் அவனுக்கு சரியாக வரலாம். தேர்ட் பிளேஸ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நான் எப்போவுமே ஃபஸ்ட்டு பிளேஸ் தான். 61, இன்னும் 9 தான். பெயர்ரா பயிரு, பெயர்ரா பெயர்ரா பயிரு. ச்சே என்னடா ஆச்சு? இல்லை என்ன ஆச்சு? ஏன்டா யாரா கொன்னா கட்டுப்பேத்துறாங்கடா. அவனை தான் வேணும்னே வின்னராக்க இந்த கேம் இது பண்ணுது போல. ச்சே ஐயோ திருப்பி செத்துட்டேன். அவன் கண்டிப்பாக அங்கே போயிருப்பான். போச்சு. இப்போ அவன் தான் ஃபஸ்ட்டு போக போகிறான். ஐயோ என் கனவுலாம் வீணாயிடுச்சு. கடவுளே காப்பாத்துங்க. போ போ போ. நம்ம செகண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம தேர்டாக மட்டும் ஆயிடக்கூடாது. போயிட்டே இரு. எவன்டா சேட் பண்ணுறது? ஏய் லேக் ஆயிட்டான் பயமில்ல, லேக் ஆயிட்டாயா, லேக் ஆயிட்டான். இனிமேல் நம்ம தான் ஃபஸ்ட்டு. டிர்க்குட்டுக்கா டிர்க்குட்டுக்கா போடு, நம்ம தான் ஃபஸ்ட்டு. அப்போ பின்னாடி வரவன் செகண்டாக இருப்பானோ அப்படி தான் நான் நினைக்கிறேன். சரி நம்ம இது பண்ணலாம். போடு, இதுவும் கரெக்டு தான்.
முன்னாடி போ. இது எனக்கு தெரிஞ்சதுதான் லாஸ்ட்டு. ஏன்னா 69 போட்டிருக்கு பாருங்க. போடு. எஸ், வரப்போகிறோம் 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 வரப்போகிறோம். வந்துட்டோம்டா. நம்ம தானுங்க ஃபஸ்ட்டு, நம்ம தான் ஃபஸ்ட்டு. அவன் இருந்தாலும் வந்திருக்கணுமே ஒருத்தன், அவன் கூட இருந்தால. சரி, அவன் வர வரைக்கும் நம்ம அச்சம் பண்ணிக்கிட்டு இருப்போம். ரவுண்ட் பண்ணிக்கிட்டு இருப்போம், அச்சம் பண்ணிக்கிட்டு இருப்போம். வந்துட்டானா? இல்லை, இன்னும் வரல. வந்துட்டான்டா, வந்துட்டான் வந்துட்டான்டா வந்துட்டான். ம் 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 வந்துட்டான்டா, டேய் வந்துட்டான்டா. போடு. அவன் ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கான். சரி guys, bye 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 bye.